ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதத்தின் ராசி பலன்களை நாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ வாங்க அடுத்த மூன்று ராசிகளுக்கான பலன்களை இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்று நாம் பார்க்க போகும் ராசிகள் துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. முதல்ல துலாம் ராசியோட ராசி பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஆடியோவை கேளுங்க. துலாம் ராசி வந்து பொதுவாக துலாம் ராசி இந்த மாதம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் நன்மையான மாதம். அதாவது உங்களோட ராசிக்கு ஆறாவது இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த ராகு பகவான் என்ன செய்வார் தெரியுமா? இப்போ உங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னா, மலையளவு கடன் இருக்குதே, இதை எப்படித்தான் அடைக்கப் போகிறேன் அப்படின்னு ஒரு பயத்தில் நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். அந்த பயம் இனிமேல் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் அந்த கடனை பார்த்துக்கிடுவார். அவர் அந்த கடன் அடைவதற்குரிய வழிமுறைகளை உங்களுக்கு இந்த மாதம் உண்டாக்கி கொடுக்க போகிறாரு. அப்புறம் உங்களோட ராசிக்கு ஏழாவது இடத்துல குரு பகவான் இருக்க போகிறாரு. அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியத்தை கொடுப்பார். உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சுபகாரியங்கள் நடக்க போகுது. குறைவில்லாத வாழ்க்கையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நிறைவ நிறைந்த செல்வங்களும் உங்களை வந்து சேரப்போகுது. இது எல்லாவற்றையும் குரு பகவான் பார்த்து கொள்வார். அப்புறம் உங்களுடைய வியாபாரத்தில் கூட்டு முயற்சி வெற்றியை தரலாம். அதனால் கூட்டு தொழில் செய்பவர்கள் தாராளமாக தொழில் தொடங்கலாம். முடிவெடுக்க முடியாமல் எந்த விஷயத்திலையும் தடுமாறாதீங்க. அப்படி தடுமாறினா வளர்ச்சி பாதி பாதிக்கப்படும். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்து அதில் திடமாக ஒரு முடிவெடுங்க. தியானம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய மன நிம்மதி ஏற்படும். அதனால் தியானம் செய்யுங்க. நல்லா கோவிலுக்கு போய் சாமியை வணங்குங்க. நல்லதை நினைங்க. நிச்சயம் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நன்மையே நடக்கும். வாழ்த்துக்கள்.
அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பொதுவான பலன் செலவுகள் அதிகரிக்கிற மாதம். ஆமாம் விருச்சிக ராசி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதம் செலவுகள் கொஞ்சம் ஓவராக இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. அவர் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் விரிவுபடுத்த போகிறார். ஆக உங்கள் எண்ணங்களும் செயல்களும் விரிவானால் உங்களுடைய செயல்பாடுகளும் அதற்கேற்ற போல விரிவடைய போகிறது. நீ ஒரே இடத்திலேயே உட்கார்ந்திருந்த நீங்கள் இப்போ உலகம் முழுதும் சுத்த போகிறீங்க. ஆமாம், உலகம் சுற்றும் வாலிபனாக மாறப்போகிறீங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னாலும் வ பொதுவாக நீங்கள் இது வரைக்கும் பல முறை யோசிச்சுட்டே இருப்பீங்க ஒரு காரியம் செய்கிறதுக்கு. ஆனால் இப்போ அந்த தயக்கமெல்லாம் உங்ககிட்ட இருந்து விலகிடும். நீங்கள் அப்படி தயக்கமின்றி நீங்கள் செய்கிற காரியத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி வாகையை சூட போகிறீங்க. உங்களோட ராசிக்கு முதலிடத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் உங்களோட கடன்களை எல்லாம் அடைக்க போகிறாரு. அதோட மறைமுக எதிரிகள் உங்களுக்கு இருந்தாலும் அவங்கள எல்லாத்தையும் சமாளித்து வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளையும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆம், உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கு உடல் உபாதைகள் சில ஏற்படலாம். சின்ன சின்ன உபாதைகள் தான், அதுவும் கொஞ்சம் கவனமாக இருந்தீர்களானால் உங்களை எதுவுமே அது பாதிக்காது. சனி பகவான் உங்களோட ராசிக்கு நான்காவது இடத்துல அமர்ந்திருக்க போகிறாரு. அதனால் வீடு, மனை, வாகனம் இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாகும். ஆனாலும் தொழில் விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதோட நண்பர்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் மனம் போன போக்கில் பணத்தை செலவழிச்சிடாதீங்க, அது பின்னால் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும்.
தொழில் விஷயம் உங்களுக்கு ரொம்பவே நன்றாக இருக்குதுங்க இந்த மாதம். அந்த தொழில்துறை சார்ந்த நடவடிக்கை எல்லாத்துலேயுமே ரொம்ப புத்துணர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும் அந்த தொழில் நடவடிக்கைகள். பொதுவாக சொல்லப்போனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும் மாதங்கிறத தவிர இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. இன்னமும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்து நாம் பார்க்க போகும் ராசி தனுசு ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ஜனவரி மாதம் தனுசு ராசி வாச நண்பர்களுக்கு பொதுவான பலன் என்னவென்றால் உடல் நலனில் கவனம் தேவை. ஆமாம்ப்பா, தனுசு ராசி அன்பர்கள் உடல் நலத்தில் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களோட ராசிக்கு ஐந்தாவது இடத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களோட ராசியையே பார்த்துட்டு இருக்கிறாரு. இதனால் தொட்டது துலங்கும், நினைத்தது ஈடேறும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை வருஷமாக இதை நம்ம செய்தே ஆகணும் அப்படின்னு ஒரு காரியத்தை நினச்சிட்டே இருப்பீங்க. அந்த நினைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேறப் போகுது. இதை குரு பகவான் நடத்தி கொடுப்பார். போ போட்டிகள் ஏதாவது ஒரு போட்டி நீங்கள் கலந்துட்டீங்கன்னா அல்லது போட்டி தேர்வுகள், இது எல்லாவற்றிலும் நிச்சயம் நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க. அரசு சார்ந்த உத்தியோகங்கள் எல்லாமே உங்களை தானே தேடி வரப்போகுது. புதிதாக ஒரு உலகம் உங்களுக்காக திறக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் காத்திருக்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நிச்சயமாக இந்த மாதம் திருமண யோகம் கூடி வரப்போகுது. நான்காவது இடத்துல ராகு பகவான் ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதனால் ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரெண்டு தொழிலுமே வெற்றியை தரப்போகுது. பெற்றோர் விஷயத்தில் அவங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். இந்த மாதம் நிச்சயம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமே. வாழ்த்துக்கள்.
அடுத்த மூன்று ராசிகளுக்கான பலன்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.